அண்ணா, இவன் தானே ஊருக்குள்ள புதுசா காய் கடை போட்டிருக்கான்.
ஆ ம் தர மாட்டேங்கிறானா?
மாமூல் கேட்டா தர மாட்டேங்கிறாண்ணா.
கூப்பிட்றான் அவனா.
ஏய், கடையில ஏறா.
ஏய், எங்க அண்ணன் வந்திருக்காரியா.
ஏன் இத்தனை நாள் வெளியூர்ல இருந்தானா?
ஏய், எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய கை தெரியுமா?
எவ்வளோ பெரிய கையா? சரி, அங்க இருந்துட்டு அந்த வெங்காயத்தை எடுக்க சொல்லு போகலாம்.
ஏய், எங்க அண்ணன் நின்னு பேசினா முன்னாடி வந்து நின்னு பேச மாட்டாயா.
ஏன் அவன் பல்லு விளக்க மாட்டானா?
என்னண்ணா கலாய்க்கிறான்?
டேய், எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஏய், ஸ்டூலு போட்டாலே உங்களோட குள்ளையா தான் தெரியுறான், இவனை போய் பெரிய ஆளுங்கிறீங்க.
ஏய், எங்க அண்ணன் எந்த கடையிலயும் இவ்வளவு நேரம் நின்னதே இல்லடா. போன உடனே கையிலே காசு தந்துருவாங்க.
ஓ, பிச்சைக்காரனா?
எங்க அண்ணன் ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய வெயிட் தெரியுமா?
வயிறு வெளியே வர மாதிரியே தெரியுதுடா அவங்க அண்ணன் எவ்வளோ பெரிய வெயிட்டுன்னு.
அண்ணா, உன்கிட்ட பேசி வேலைக்கு ஆகல. நீ ஃபைனான்ஸ் கையில என்ன என்ன
எடுத்துடுறதா? உன்கிட்டலாம் பேசி வேலைக்கு ஆகாது தம்பி. உன்னை அடிக்கிற அடியில் உன் உடம்புல இருக்க எலும்பெல்லாம் வெளியில வந்து விழுவுல. இன்னைக்கு என் பேரை மாத்திக்கிறேன்டா.
அண்ணா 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 ஃபோன் வருதுண்ணா.
போனா யாரு?
அண்ணிண்ணா.
அண்ணியா? ஐயோ அண்ணி, சீ சொல்லு சொல்லுமா. வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் காய்கறி வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேம்மா. ஏன் கோவப்படுற? கத்தாத, வந்துடுறேன் உடனே. அவ்வளோதான், வந்துட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன். டேய் புடா, உன் அண்ணி பற்றி தெரியுமில்ல, பொல பொல பொழந்துருவாடா வீட்டுக்கு போனா. நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் பேசிட்டு என்னன்னு பார்த்து வாங்க.
ஏய், நாளைக்கு வரேன்டா.